ஆன்மீக குட்டி கதைகளை பார்ப்போம் அதில் இந்த ஆன்மீகம் என்று வருகிற போது இரண்டு மூன்று விஷயங்களை தொடர்ந்து எல்லாமே வலியுறுத்திட்டு வராங்க ஒன்று என்ன அப்படின்னா ஒவ்வொரு மனிதனுக்கும் சில இயல்பு இருக்குது இயல்பான குணம் இருக்குது அவர்களோட இயல்பான குணம் அதை வந்து சுபாவம் அப்படின்னு சொல்றாங்க ஸ்வபாவ் அப்படின்னா ஸ்வபாவ் அப்படின்னா இயல்பான குணம் அது இருக்கும் அந்த இயல்பான குணங்கிறது மாறவே மாறாது மாறவும் கூடாது அதை நாம் தொடர்ந்து வைத்து கொண்டிருக்க வேண்டும் இது வந்து ஆன்மீகத்தில் ஒரு பால பாடம்னு சொல்லலாம் ஏதோ ஒரு ஆரம்ப பாடம் அப்படின்னு சொல்லலாம் இதற்கான ஒரு சின்ன ஒரு கதை இது ரொம்ப பிரபலமான கதை பல பேர் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு கதை தான் அதை நம்ம ஒரு தடவை பார்த்துருவோமே என்னென்னு ஒரு துறவி ஆற்றில் குளிக்கிறதுக்கு போகிறார் அந்த ஆற்றுங்கிற ஓரத்தில் ஒரு மரம் இருக்குது அந்த மரத்தில் ஒரு கிளை மட்டும் அந்த ஆற்று நீருக்கு மேலே வர்ற மாதிரி இருக்குது இவர் குளிக்க போகிறாரு ஆற்றில் இறங்கிட்டார் குளிக்க போகும்போது பார்த்தா அந்த ஆற்று கிளை இருக்குது இல்லையா ஆடு மேலே வந்து அந்த கிளையில் ஒட்டில் ஒரு இலையில் ஒரு தேல் இருந்திருக்கு அது கொஞ்சம் காற்று அடிக்கும்போது அந்த இலையை ஆடைகிற போது அந்த தேல் ஆற்றுல வந்துடுச்சு ஆற்று தண்ணியில் வந்துடுச்சு வந்த உடனே அந்த தேள் வந்து அதில் உழ் அது உழுந்த உடனே அப்படியே தத்தளிக்குது தண்ணியில் அப்போ இவர் பார்த்துட்றாரு உத்தரவை பார்த்துட்டார் சரி இந்த தேல் எடுத்து கரையில விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தேலில் கையால் எடுத்து கரையில் விட பார்க்குறாரு கையால் எடுக்கிறாரு கையால் எடுத்த உடனே தேலோடைய இயல்பு என்னென்னு நமக்கு தெரியும் அந்த சுபாவம் என்னென்னா அது கொட்டிடும் அது இவர் எடுத்த உடனே கையில் கொட்டிடுச்சு இவருக்கு வலி பொறுக்க முடியல கையை உதறாரு திரும்பவும் தேள் அதிலே வந்துடுச்சு திரும்பவும் தேல் தத்தளிக்குது திரும்பவும் எடுக்கிறாரு திரும்பும் ஒரு கையில் கொட்டுது இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு முறை ஆகிடுச்சு அப்போது கரையிலேருந்து ஒருத்தர் பார்த்துட்டே இருக்கார் அப்படியே ஏன்பா இந்த மாதிரி பண்ணிகிட்டே இருக்கீங்க நீங்கள் எவ்வளோ ஒரு பெரிய துறவி நீங்கள் வந்து இந்த மாதிரிலாம் பண்ணலாமா தேள் தான் கொட்டுன்னு தெரியும்ல ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னாரு இருக்கட்டும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த தேளில் கடைசியாக என்ன பண்ணால் தூக்கி எறிகிறாரு அது கரையில் போய் உந்து போச்சு அப்புறம் இவர் எழுந்து வர்றார் கையெல்லாம் அந்த தேள் கொட்டின வழியோடு வர்றாரு அப்போ கைக்கிடாரு இதெல்லாம் ஏங்க உங்களுக்கு வேண்டாத வேலை தேள் தான் கொட்டுன்னு தெரியவில்லை ஏன் பண்ணுறீங்க அப்படின் அந்த துறவி சொல்கிறாரு இந்த தேள் கொட்டிச்சு கரெக்டு கொட்டுவதுங்கிறது தேலோட சுபாவம் அது அதனோட இயல்பு அது பண்ணிகிட்டு இருக்குது அது உயிருக்கு இருக்குது அது உயிர் அது உயிர் போகாமல் காப்பாற்றணும் பார்க்குறேன் அப்போ கூட தன் உயிர் போகிற நிலையில் கூட தேள் தன்னுடைய இயல்புலேருந்து மாறுவதாகவே இல்லை அதோடைய சுபாவத்தை விட்டு கொடுக்குறதா இல்லை ஒரு தேலே அப்படி இருக்கிற போது உயிருக்கு போராடுகிற ஒரு உயிரை நான் வந்து காப்பாற்றணுங்கிறது என்னோட இயல்பு யாருக்கெல்லாம் இப்போ ஒரு போராட்டத்தில் இருக்காங்களோ அவங்களுக்கு உதவி செய்வதுங்கிறது என்னுடைய இயல்பு உயிர் போகிற நேரத்தில் கூட தேள் தன்னுடைய இயல்பை விடுவதாக இல்லை நான் மட்டும் ஏன் என்னுடைய இயல்பை மாற்றிக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறாரு மற்றவங்க ஹெல்ப் பண்ணுறது மற்றவங்க உதவி செய்கிறதுங்கிறது என்னோடய தன்மை அது என்னுடைய இயல்பு அதைத்தான் நான் செய்கிறேன் தேள் தன்னோட இயல்பை செய்து நான் என்னோட இயல்பை செய்கிறேன் என்னோட இயல்பு இதுதான் இது மாற்றிக்க முடியாது ஒரு தேலே அதனுடைய இயல்பை மாற்றிக்கொள்ளாத போது நான் ஏன் மாற்றிக்கொள்ள வேண்டும் அப்படின்னு கேட்குறாரு அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு இயல்பு இருக்குங்க அந்த இயல்பு தான் உங்களோட அடையாளம் அந்த இயல்பு மிகவும் நல்ல இயல்பாக இருந்து வச்சுக்கோங்கன்னா இயல்புன்னு பெரிய வார்த்தைன்னு வச்சுக்கோங்க ஒரு நல்ல குணம் அப்படி வச்சுப்பேன் ஒரு குவாலிட்டி சரிங்களா ஒவ்வொருத்தரையும் ஒரு குவாலிட்டி இருக்கும் சில பேர் நல்லாட்டி சிரித்து பேசுவாங்க சில பேர் என்ன தான் எரிஞ்சு முடிஞ்சால் கூட யாருக்காவது அவசரம்னா உடனே போய் உதவி செய்வாங்களா இருப்பாங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று இருக்கும் இல்லையா அது மாதிரி ஒரு இயல்பு ஒரு நல்ல குணம் இருக்கு இல்லையா இதுதான் ஆன்மீகத்தில் மிக முக்கியம் அப்படின்னு எல்லோரும் சொல்கிறாங்க இது வந்து விட்டுவிடவே கூடாது உங்களுக்கு உண்மையான நல்ல ஒழுக்கமான ஒரு நல்ல பண்பு இருந்ததுன்னா அதுதான் உங்களுடைய அடையாளமாக வச்சுக்கணும் அதை தொடர்ந்து நீங்கள் பண்ணிக்கிட்டே வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க சரி அப்புறம் இதுலேருந்து அடுத்த நிலைமைக்கு போகலாம் ஒன்று பார்த்தோம் இயல்பு இருக்கணும் சுயமாக இருக்கணும் ஸ்வபாவ் அப்படின்னா உண்மையான தன்னுடைய தனக்கே உரித்தான இயல்பு இன்னொன்று எப்படின்னா அடுத்தது எதையெல்லாம் நாம் உண்மை என்று நினைத்து கொண்டிருக்கிறோமோ அது உண்மை இல்லாமல் போகலாம் ஆன்மீகம் அப்படி தான் சொல்லிக் கொடுக்குது நானே நினச்சக்கூடாது இதுதான் நிஜம் நினச்சக்கூடாது எல்லாரும் என்ன சொல்கிறாங்க பாருங்கள் உண்மையை தேடுகிற ஒரு பயணம்தான் ஆன்மீகம் அப்படின்னு சொல்லுவாங்க அப்போது அந்த உண்மைங்கிறது என்ன பொய்ங்கிறது என்ன அப்படின்னா பல சமயங்களில் அது பொய் இல்லை நான் உண்மை என்று நினைத்து கொண்டிருக்கிறோம் இதுதான் சரி நினைச்சிட்டு இருக்கோம் இல்லையா அப்படி இருக்க முடியாது ஆன்மீகம் என்ன சொல்லுது உங்களை நீங்களே சுயபரிசோதனை செய்து கொள்ளுங்கள்னு அடிக்கடி சொல்லுது இந்த இந்த செய்தி என்ன அப்படின்னா உங்களுக்கென்று என்று நீங்கள் தீர்மானித்துக்கொண்ட ஒரு பொறுப்பு இல்லையா ஒரு கடமை இருக்கு இல்லையா உங்களுக்கு என்று ஒரு சுபாவம் இருக்கிறது உங்களுக்குன்னு இயல்பு இருக்கிறது இல்லையா உங்களுக்குன்னு குவாலிட்டி இருக்கு இல்லைங்களா அது எந்த காரணத்தை மட்டும் விட்டு விடாதீர்கள் அது வந்து கிட்டியாக பிடிச்சிக்கிங்க அதுதான் மிக முக்கியமானது அதனால நீங்க பல ஆன்மீகத்தில் இருக்கிற பல பிரிவுகள் அவங்களுடைய எந்த ஒரு இயல்பையும் விட்டு கொடுப்பதே இல்லை பல சமயத்தை தெரியும் அதை பார்த்தா வந்து ரொம்ப இறுக்கமானதாக ரொம்ப ரிஜிட் அப்ரோச் இருக்க மாதிரி தெரியும் அது அப்படி இல்லை ஏனென்றால் நான் எல்லோரும் ரொம்ப எல்லாம் நினச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா ஒரு பெரிய ஒரு ஒரு இயக்கத்தில் இருந்து அப்படியே கொள்கை பிடிப்புள்ளவர்கள் அவங்களுக்கு மட்டும்தான் அது மாதிரிலாம் இருக்கும்னு நினைக்கிறாங்களா அப்படிலாம் இல்லை பற்றுகளை துறந்த துறைவுகளுக்கும் கூட சில இடங்களில் ஒரு ஒரு குறிப்பிட்ட கொள்கையில் ரொம்ப தீவிரமாக அப்படியே இருப்பாங்க அவங்களோட இயல்பை விட்டுக்கொள்ளவே தரவே மாட்டாங்க அதுவும் ஆன்மீகத்தை மிகவும் முக்கியமானது ஆனால் ஞாபகம் வச்சுப்போம் நம்முடைய இயல்பு நம்முடைய குவாலிட்டி நம்முடைய குணங்கள் அது மிகவும் நல்லதாக இருந்தால் எக்காரணத்தை மட்டும் அதை விட்டுத்தராமல் தொடர்ந்து பயணிப்போம் மீண்டும் சந்திப்போம் நன்றி வணக்கம்